நாம் நம்முடைய வாழ்க்கையில் வெற்றிக்கு பின்னாடி ஏன் ஓடுறோம்? ஓடி ஓடி களைச்சி போனாலும் பல சமயங்களில் வெற்றி நமக்கு கிடைக்கிறதே இல்லை. இந்த வெற்றிக்கான ஓட்டத்தை நிறுத்தினா என்ன ஆகும்? அப்படிப்பட்ட ஒரு கதையை பற்றி தான் நாம் இப்போ பார்க்க போகிறோம். ஒரு அழகான மலைப்பகுதியில் ஒரு சின்ன குடிசை ஒன்று இருந்துச்சு. அந்த குடிசையில் ஒரு ஜென் மாஸ்டர் வாழ்ந்துட்டு வந்தார். அவர் ரொம்பவும் ஞானம் உள்ளவராக இருந்தார். மனசு அமைதியாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க எல்லாம் அவரை தேடி வருவாங்க. அப்படி ஒரு நாள் ஒரு இளைஞன் ரொம்பவும் கவலையோட அந்த மாஸ்டரை பார்க்க வந்தான். குருவே, நான் எவ்வளவு கஷ்டப்பட்டாலும் எனக்கு மட்டும் ஏன் வெற்றி கிடைக்க மாட்டேங்குது? நான் என்னதான் செய்யணும் அப்படின்னு கேட்டான். மாஸ்டர் எதுவுமே பேசலை. அந்த இளைஞன் அப்படியே தன்னோட தோட்டத்துக்கு கூட்டிட்டு போனாரு. அந்த தோட்டத்தில் விதவிதமான மரங்களும் செடிகளும் இருந்துச்சு. சில செடிகளில் பூக்கள் பூத்திருந்துச்சு, சிலதில் காய்கள் தொங்கிட்டு இருந்துச்சு. மாஸ்டர் ஒரு சின்ன செடியை காட்டி, இந்த செடியை பாரு, இது இப்போ சின்னதாக இருக்கு, இதுக்கு நாம் தினமும் தண்ணி ஊற்றுறோம், சூரிய ஒளி படுறது மாதிரி வைக்கிறோம், எவ்வளவு பொறுமையாக இதை பார்த்துக்கிறோம் தெரியுமா அப்படின்னு கேட்டார். அதுக்கப்புறமா ஒரு பெரிய மரத்தை காட்டி, இந்த மரத்தை பாரு, இது பல வருஷமாக வளர்ந்து நிற்குது, இதோட கிளைகள் எல்லாம் வானத்தை பார்த்து இருக்கு, இது ஒரே நாளில் வளர்ந்துடுச்சா அப்படின்னு கேட்டார். அதுக்கு அந்த இளைஞன் சொன்னான், இல்லை குருவே, இது மெதுவாக பொறுமையாக வளர்ந்துருக்கு அப்படின்னு சொன்னான். மாஸ்டர் ஒரு புன்னகையோட, உன்னோட வெற்றியும் அப்படிதான், நீ உன்னோட வேலையை சரியா செய், உழைத்து கொண்டே இரு, சரியான நேரம் வரும்போது வெற்றி உன்னை தேடி வரும், நீ அதை தேடி அலைய வேண்டியதில்லை அப்படின்னு சொன்னார். மாஸ்டர் சொன்னதை அந்த இளைஞன் புரிஞ்சுக்கிட்டான். அவன் கவலைப்படுறதை விட்டுட்டு தன்னோட வேலைகளை சரியா செய்ய ஆரம்பித்தான். ஆச்சரியமா கொஞ்ச நாள்லையே அவன் எதிர்பார்த்த வெற்றி கிடைச்சிது. இந்த கதை நமக்கு சொல்றது என்னன்னா, நாம நம்முடைய வேலையை சரியா செஞ்ச போதும், வெற்றியை கண்டு நாம பயப்படவோ அவசரப்படவோ தேவையில்லை. ஒரு விதை மரமாக வளர்றது மாதிரி நம்முடைய உழைப்புக்கான பலன் சரியான நேரத்தில் நம்மளை தேடி வரும். பொறுமையாக இருங்க, உங்கள் வேலையை மட்டும் சரியாக செஞ்சால் போதும், வெற்றி உங்களை தேடி வரும், அதில் எந்த சந்தேகமும் இல்லை. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நாம் நாளைக்கு மீண்டும் சந்திக்கலாம்.